நான் பங்காளிகளா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெக்காளி உங்க ஃப்ரெண்டோட whatsapp மெசேஜை அவனுக்கே தெரியாம நீங்க உங்க போன்ல பார்க்கலாம். அதுவும் 90 நாளைக்கு. அது எப்படி அப்படின்றத இந்த வீடியோல உங்களுக்கு சொல்லி தரேன். உங்க ஃப்ரெண்டு மட்டும் கிடையாது, நீங்க யாரோட மெசேஜை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க மெசேஜை நீங்க தாராளமா பார்க்கலாம். ஆனா நல்ல விஷயத்துக்காண்டி யூஸ் பண்ணுங்க. தேவையில்லாம மாட்டி தேவையில்லாம அடி வாங்கினீங்கன்னா கம்பெனி அதுக்கு பொறுப்பேற்றுக்கிறாரு மக்களே. அது எப்படி பண்றது அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து என்னுடைய ஃப்ரெண்டோட ஃபோனு, ஓகேவா? இந்த ஃபோனில் வர whatsapp மெசேஜை இந்த ஃபோனில் லைவாக பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால், இது நீங்கள் யாரோட whatsapp பார்க்கணுமோ அவங்க ஃபோனு, சரிங்களா? இது வந்து உங்களுடைய ஃபோனு, ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இது என் ஃப்ரெண்டோட whatsapp. இப்போ இந்த whatsapp account அப்படியே வந்து இந்த அக்கௌண்ட்டுக்கு வரணும். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றத வீடியோக்குள்ள காட்டுறேன், வாங்க போகலாம். காய்ஸ், இது பார்த்தீங்கன்னா இது உங்களுடைய ஃபோனு. ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்கள் ஃபோனில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் ப்ளே ஸ்டோரை வந்து ஓப்பன் பண்ணணும். ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் பட்டனில் போயிட்டு சர்ச்சை கிளிக் பண்ணி whatsapp வெப்புன்னு சொல்லி டைப் பண்ணுங்க. இந்த இருக்கு பாருங்க, whatsapp web scanner, தெரியுதா உங்களுக்கு? இந்த பேரை வந்து டைப் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் வந்து இதில் வந்து இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் வந்து இந்த மாதிரி whatsapp ஸ்கேனர் வந்து டவுன்லோட் பண்ணிட்டு இப்படி ஓப்பன் கொடுங்க. இந்த ஆப்பில் வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டோட மொபைலை வந்து நீங்கள் ஒரு டைம் லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா 90 நாள் வரைக்கும் லாகின்லேயே இருக்கும். நீங்கள் வேணும்னா எப்போ வேணாலும் லாக் அவுட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு கண்டுபிடிச்சிட்டாலும் அதை லாக் அவுட் பண்ணிக்கிடுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா 90 நாளுக்கு அப்புறம் அதுவாக ஆட்டோமேட்டிக்காகவே வந்து லாக் அவுட் ஆயிரும். ஸோ இந்த பக்கம் வந்த மாதிரி இங்கே பாருங்க, இந்த whatsapp scanner இருக்கு பாருங்க, இதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு QR கோடு வந்துடும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க யாரோட ஃபோனோட whatsapp பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட ஃபோனு, இது வந்து என் ஃப்ரெண்டோ இல்லை நீங்க யாரோட whatsapp பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க whatsappல போயிட்டு இந்த மேலே 3 டாட் இருக்கு பாருங்க, இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா லிங்க் டிவைஸ்னு வரும். ஸோ இந்த லிங்க் டிவைஸை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் இங்கே லிங்க் இந்த மாதிரி லிங்க் டிவைஸை டச் பண்ண உடனே என்ன ஆகும்னா இந்த மாதிரி ஸ்கேனர் வரும். இப்போ வந்து உங்கள் ஃபோனில் இருக்க அந்த QR கோடை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா லாகின் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்க, ரெண்டு மொபைல்லையுமே வந்து அந்த whatsapp வந்துடும். கொஞ்ச நேரம் டைம் ஆகும். நீங்கள் இடையில கட் பண்ணீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வராது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஓகே ஆயிடுச்சு. இப்போ அந்த மொபைலில் வெயிட்டிங்கில் இருக்குது. நீங்கள் அவசரப்படக்கூடாது. ஃபஸ்ட் டைம் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அது வர முடிக்க வெயிட் பண்ணணும் நீங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யார் லாகின் பண்ணியிருக்கான்றது வராது. இங்கே பாருங்கள், கூகுள் குரோம் MS OS தான் வந்திருக்கே தவிர யார் லாகின் பண்ணியிருக்கா அப்படின்றது அந்த whatsapp தெரியாது. இப்போ பாருங்க, ரெண்டு whatsapp ஒரே மாதிரி இருக்கா? இதுல என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க யாருக்கு வேணாலும் மெசேஜ் பண்ணிக்கலாம். நீங்களும் பண்ணலாம், அவங்களும் பண்ணலாம். இப்போ பாருங்க, நான் வந்து இவங்களுக்கு மெசேஜ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ உள்ள போயிட்டு ஹாய்னு நான் டைப் பண்ணிட்டேன். இங்கேயும் பாருங்க, இங்கேயும் வந்து இப்போ ஹாய்னு வந்துருப்போம். இந்த வந்துருச்சா? ஹாய்னு வந்துருச்சு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயுமே வந்து whatsapp வந்துருச்சு. ஆனால் இதை வந்து நீங்கள் அவங்களுக்கே தெரியாமல் ரொம்ப நாள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, அவங்க லைவாக மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் போய் அந்த மெசேஜ் இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு டக்குன்னு ஒரு டவுட் வந்துடும். நம்ம இந்த வீடியோ பார்க்கவே இல்லையே, ஆனால் நமக்கு வந்து உள்ளே போயிருக்கு அப்படின்னா நம்ம whatsapp யாரோ யூஸ் பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் அவங்களா தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களோட ஓல்டு பழைய மெசேஜை தான் நீங்கள் வாசிக்கணும். புது மெசேஜும் பார்க்கலாம். ஒருவேளை அவங்க பார்த்துட்டாங்கன்னா நம்ம பார்க்கல, ஆனால் டபுள் கிளிக்கில் உள்ளே போய் பார்த்த மாதிரி தெரியுது அப்படின்னு ஒரு டவுட் வந்துடும். இப்போ வந்து உங்கள் ஃபோனில் யாராச்சும் உங்களுக்கே தெரியாமல் லாகின் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மேலே போயிட்டு நம்ம எப்படி போனோமோ அதே மாதிரி போயிட்டு லிங்க் டிவைஸை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃபோனை யாரோ பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ வேணான்றவங்க நீங்கள் இதில் போய் லாக் அவுட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பார்த்து முடிச்சிட்டீங்க, என் ஃப்ரெண்டோடத நமக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்களும் மேலே இருக்கிற இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிட்டு லாக் அவுட் கொடுத்துக்கலாம். இங்கேயும் லாக் அவுட் ஆயிரும், இங்கேயும் லாக் அவுட் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ போன காரியத்தை மட்டும் பார்த்துட்டு பேசாம வாங்க. நல்லதுக்கு யூஸ் பண்ணுங்க, கெட்ட விஷயத்துக்கு யூஸ் பண்ணிடாதீங்க பங்காளிகளா. அவ்வளோதான். இப்போ ரெண்டு பக்கமுமே வந்து லாக் அவுட் ஆயிடுச்சு, போயிடுச்சா? அவ்வளோதான். இப்போ வந்து அங்கே வராது. அவ்வளோதான்.
இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோடு சந்திக்கிறேன். Tata, bye bye, see you மக்களே.